ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மோர் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஜீரகம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 20 நிமிஷம் ஊற வச்ச கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடவே உங்கள் காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். அரை கப் தேங்காவை சேர்த்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரை கப் புளிச்ச தயிர் எடுத்துக்கலாம். தயிர் நல்லா புளிச்சிருக்கட்டும், அப்போ தான் குழம்பு நல்லா இருக்கும். ஒரு விஸ்கு வச்சோ அல்லது ஸ்பூன் வச்சோ இதை மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வெண்டைக்காய் வச்சு தான் மோர் குழம்பு செய்ய போகிறேன். வெண்டைக்காய் இல்லாமல் நீர்க்காய்களையும் வச்சு நம்ம மோர் குழம்பு செய்யலாம். பரங்கிக்காய், பூசணிக்காய், வெள்ளரிக்காய் வச்சு நம்ம மோர் குழம்பு செஞ்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும் ருசி. இன்றைக்கி நான் வெண்டைக்காய் வச்சு தான் செய்ய போகிறேன். தேவையான அளவு வெண்டைக்காவை இது மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எண்ணெயில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அப்படியே சேர்த்தோம்னா நல்லா இருக்காது, எண்ணெயில் வறுத்து சேர்த்துக்கலாம். நல்லா இது மாதிரி வதக்கிக்கோங்க. நீர் காய்களை நீங்கள் மோர் குழம்புக்கு பயன்படுத்தினா அரை கப் தண்ணி விட்டு வேக வச்சு சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் கொதிச்சா போதுமானது. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. கம்மியாக இருந்தால் செக் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க தயிரை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு நிமிஷம் போல் இருந்தால் போதுமானது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம் குழம்பு. மோர் குழம்புக்கு தேவையான தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், காஞ்ச மிளகாய், உளுத்தம் பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. எல்லாம் நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ அந்த தாளிப்பை மோர் குழம்புல சேர்த்துக்கலாம். மோர் குழம்பு சுட சுட சாப்பிட்றத விட ஆறி பரிமாறினோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சூடாக இருக்கிறத விட ஆறுனதுக்கப்புறம் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஹோட்டலில் சாப்பிட்ற மோர் குழம்பு மாதிரியே இருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.